நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த என்வரான்மெண்ட் ரொம்ப biggest role for your success அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வளர்கிறதுக்கும் நீங்கள் வளராமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு காரணம். Because நம்ம மைண்ட் வந்து மேட்ச் பண்ணிடும். நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த மாதிரியான மக்கள் அவங்க என்ன மாதிரியான வேல்யூவோடு இருக்காங்களோ அந்த வேல்யூக்கு ஈக்குவலாக நம்மளை என்ன பண்ணிவிடும்னா மேட்ச் பண்ணிவிடும். இது வந்து மைண்டோட வேலை இது. ஸோ ரெண்டு விஷயம் பண்ணணுங்க. ஒன்று, நீங்கள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை மாற்றணும், அந்த என்வரான்மெண்ட்டை மாற்றணும். நீங்களே மாற்றி வேறு ஒரு பெஸ்ட் என்வரான்மெண்ட்டில் போய் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து நீங்கள் உங்களோட ப்ராக்ரஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் மைண்ட் லெவலில் நீங்கள் மாற்றணும். உங்கள் மைண்ட் லெவலில் உங்களோட கோல் அண்டு நீங்கள் போக வேண்டிய பாதை வேறு, இது வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை வந்து ஷிஃப்ட் பண்ணிவிடும், வேறு மாதிரியான என்வரான்மெண்ட்டுக்கு உங்களை தூக்கிடும். அது நீங்கள் சில பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, எனக்கு இந்த ஒர்க் பண்ணுற என்வரான்மெண்ட்டு பிடிக்கவே இல்லை, ஆனாலும் கூட நான் இந்த என்வரான்மெண்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் மைண்ட் லெவலில் நீங்கள் என்ன கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்காம அங்கே இருக்கவே முடியாது நீங்கள். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வளர்ச்சியை பற்றி சிந்திக்காத ஒரு சொசைட்டிக்குள்ளோ ஒரு என்வரான்மெண்ட்டுக்குள்ளோ உங்களால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான மக்கள் இருக்காங்கன்னா அங்கே வந்து நீங்கள் மிஸ்மேட்ச் ஆவீங்க. Because உங்களோட அந்த ஃப்ரீக்வன்சி வந்து மேட்ச் ஆகாது, அந்த வைப்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக மிஸ்மேட்ச் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேறு ஒரு இடத்துல நீங்கள் மூவ் ஆக வேண்டி வரும். அது ஜாபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, what ever maybe. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நல்ல ஒரு தாட் இருந்தாலும் கூட அதிகமாக யார் கூட ட்ராவல் ஆகுறீங்களோ அதுக்கு நீங்கள் மேட்ச் ஆகிடுவீங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் யார் கூட ட்ராவல் ஆகுறீங்க, யார் கூட அதிகமான நேரம் நீங்கள் செலவழிக்கிறீங்கன்றதுல ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். யாருமே இல்லாட்டியும் கூட நல்லா வளர்ந்த மக்களோட பயோகிராஃபி படிக்கும் பொழுது அவங்க கூட நீங்கள் அவங்களோட லைஃப் ஸ்டைல் பற்றி அதிகமாக ட்ராவல் பண்ணும்பொழுது நீங்கள் அந்த மைண்ட் செட்டப்புக்கு நீங்கள் போயிடுவீங்க. 1000 பேர் சுற்றி இருந்தால் கூட உங்கள் மைண்ட் செட்டப் அந்த ப்ராசஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்குள்ளே நீங்கள் சேஞ்சஸ் கொண்டு வந்தாலும் மாற்றம் நடக்கும். இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய என்வரான்மெண்ட்டை நீங்கள் மாற்றினாலும், நீங்கள் என்ன பழகிட்டு இருக்கீங்க அந்த சொசைட்டியை கவனித்து கொஞ்சம் நீங்கள் மாற்றம் கொண்டு வந்தாலும் உங்கள் லைஃப்பில் மாற்றம் ஏற்படும். நமக்கு தேவை நம்ம லைஃப்பில் மாற்றம் வரணும், வளர்ச்சி வரணும். ஸோ அதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், உங்களோட என்வரான்மெண்ட் முக்கியமான ஒரு ரோல் பிளேஸ் பண்ணுது, முக்கியமான ஒரு ரோல் எடுத்துக்கிறது, அது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இன்னையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை கவனிக்க ஆரம்பிங்க. நம்ம யாரு கூட இருக்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், இல்லை நம்ம மீடியா பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கூட ஒரு காரணம் தான். மீடியா பார்த்துட்டு இருக்கிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேஷன்ஸ்லாம் எந்த லெவல் ஆஃப் ஃப்ரீக்வன்சியில் அவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எப்படி நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம், அவங்க கூட அதிகமான நேரம் செலவழிக்கும் பொழுது அவங்க மைண்ட் தாட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்குள்ளே சில சேஞ்சஸ் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு விஷயத்தில் கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து அடுத்த கட்டம் மூவ் ஆகிடும். ஓகே, thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.